அன்பும் அறனும் உடைத்தாயின் இல்வாழ்க்கைப் பண்பும் பயனும் அது. இன்றைய மணமகன் தேவை. மறுமணம். 5 வயதில் பையன் உள்ளது. ஜாதி தடையில்லை. மணமகள் பயோடேட்டா. ஜாதி அப்பா தேவர், அம்மா முதலியார். பெயர் தீபிகா, வயது 30, படிப்பு BE CS. வேலை ITR, தனியார் கம்பெனி பணிபுரிகிறார். சம்பளம் 40,000. நிறம் மாநிறம், உயரம் 5.8, எடை 54. அப்பா மெடிக்கல், அம்மா குடும்பத் தலைவி. சொந்த வீடு இருப்பிடம் சேலம். எதிர்பார்ப்பு மறுமணம், குழந்தையுடன் இருப்பினும் சம்மதம், ஓரளவு வசதியான வரன். பின் குறிப்பு: முன்னாள் கணவர் குடிப்பழக்கத்தினால் விவாகரத்து பெற்றுள்ளார். குடிப்பழக்கம் இல்லாத மணமகன் மட்டும் தொடர்பு கொள்ளவும். ஈரோடு, நாமக்கல், சேலம் மாவட்டம் பகுதியை சேர்ந்த மட்டும் தொடர்பு கொள்ளவும். மேலும் தகவலுக்கு குரு திருமண தகவல் மையத்தை தொடர்பு கொள்ளவும்.